ஹாய் ராம்குமார், வாங்க, வணக்கம். காலையிலேருந்து ஒன்னதான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஏன் என்னாச்சு? என்ன சாமி, என்னது? சரி, உனக்கு லிப்ஸ்டிக் தானே வேணும். நீ வர வர சரியில்லை. நீ இந்த லிப்ஸ்டிக் வச்சுக்க. சிரிப்ப பாரு. Thank you thank you bro, ரொம்ப நன்றி. என் மாமியார் எங்க இருக்காங்க? அவங்க வீட்டுல போயிட்டாங்களா? ராம்குமார் போயிட்டாங்க. ராம்குமார், ஏன்பா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சிரிப்பு வர. என்ன கடவுளே இது, கடவுளே. சாப்பிடல இன்னும், இனிமேல் தான்ப்பா சமைக்கணும். காலைல சாப்பிட்டாச்சு, மதியம் இன்னும் சாப்பிடல. மதியத்துக்கு ரசம், கருவாடு தொட்டுக்கை தொக்கு. ரசம்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டேன் மட்டன் பிரியாணி. ஆஹா, ஏன் நீங்க எப்ப பார்த்தாலும் மட்டன் பிரியாணியே சாப்பிடுறீங்க? என்னாச்சு? உங்க வீட்டுல ஆடு வியாபாரம் பண்றீங்களா என்ன?
Where two or three people
people
playing my game. About God, today, the J, E, E, N, zero, N, grade one, our school, correct
இந்த சிரிப்பு.
our This is a C. Colon.
ஏடா எங்க போறா? வாடகை காசுல வாடகையை விட்டுட்டு போறப்ப கரெக்டா ஒரு 5000 எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நேற்றுக்கங்கள் வானவில் நேற்றுக்கங்கள்
நம்பரா? நீங்க வேற ராம்குமார், ஏன்பா இப்படிலாம் பண்ற? நீ வேற. இல்ல வியாபாரம்லாம் பண்ணல, கடையில வாங்கி சாப்பிடுகிறேன். ஏன் கடையில வாங்கி சாப்பிடுறீங்க? எப்படியும் மட்டன் பிரியாணி எப்படியும் ஒரு 380 ரூபா 400 ரூபா இருக்குமா? ஹாய் அண்ணா, மணி அண்ணா ஹாய். வாங்க வாங்க, வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? சரி, காலைல ஏன் குமுதாக்கா லைவ்ல வந்து மிஸ் you Soumi அப்படின்னு போட்டீங்க, என்னாச்சு?
G H I J K L M.
இல்லை, ஒரு லிப்ஸ்டிக்கே வீணாக்குறாப்பா என் பொண்ணு.
இந்த வேலை அப்ப செய்யுது, வேலை செஞ்சிடாதீங்க. அம்மா அம்மா தூரசா அண்ணையால்.
மித்ரா தங்கச்சி ஒரு நாள் பார்க்கலாம் இல்ல? ஓ அப்படியா? ம். வாங்க அண்ணா சீர்காழிக்கு, நாங்க எங்க ஃபேமிலியோட வரோம். ஆஹா, என்ன ஒரு வாடை. நம்ம மட்டும்தான்.
ஏன் சாமி லிப்ஸ்டிக்ல மூஞ்சிலலாம் பேய் படம் வச்சிருக்க, கையெல்லாம் பாரு எவ்வளவு லிப்ஸ்டிக்.
ஆஹா, இந்த தண்ணியை வச்சு கழிப்பா கோலாத்திய.
நம்ம மட்டும்தான் இருக்காங்க பிரியாணி, அம்மா மட்டும்தான் இருக்காங்க, பிரியாணி செய்ய தெரியாது. எங்க அம்மாவுக்கு ஆசைப்பட்ட ஹோட்டல்ல தான் வாங்கி சாப்பிடுவோம். ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர் சூப்பர். கண்டிப்பா ஒரு நாள் தங்கச்சியை பாக்குறதுக்கு வரும். கண்டிப்பா வாங்க அண்ணா. VIP hi. இந்த விஐபியும் பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க, இந்த ராம்குமாரும் பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றது? So sad. VIP சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? என்ன 14 பேர் இருக்கீங்க, ஏன் சைலண்டா பார்த்துட்டு இருக்கீங்க? பேசுங்களே. மித்ரா, உன்னை வெயிலுக்கு போகாத போகாதன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க பத்தியா நீ. பேசுறா தங்கம், பேசுறாவா? அட கடவுளே, ஒருவேளை உங்க பேரு தங்கமா இருக்குமோ? யாருக்கு தெரியும். மித்ரா, மணி அண்ணா இருக்கீங்களா? ராம்குமார் இருக்கியாப்பா? விஐபி விஐபி வேலையில்லா பட்டதாரி. என் பெயர் தெரியும் தெரியலன்னு சொல்றேன். என்ன பேரு? முன்னாடி ஒரு ஐடியில வருவீங்க தினேஷ்குமார், இது ராம்குமார். அப்போ உங்க பேர் என்ன? சுத்தமா தெரியல எனக்கு. நான் இருக்கேன், உன்னை விட்டு நான் எங்க போக போறேன்? ஆடா கடவுளே. ம் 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 ம். சௌ மணி அண்ணா ஏன் டான்ஸ் ஆடிட்டு இருக்க நீ? சௌ வேணும். நீ ஏன் அழுவுற விஐபி? ஏன் என்னாச்சு உங்களுக்கெல்லாம்?
மணி அண்ணா டான்ஸ் வேற ஆடுறாங்க. ஏன் அந்த ஐடி பேர் சொல்லாதீங்க? ஏன் தினேஷ்குமார் சொன்னா என்ன தப்பா? நான் இப்ப லைவ் கட் பண்ணிட்டு ஓட போறேன். எல்லாரும் அழுதுட்டு இருக்கீங்க, ஒரு ஆள் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. மணி அண்ணா எதுக்கு டான்ஸ் ஆடுறீங்க இப்ப?
அம்மா தாயே,
அடா கருவாடு தொட்டுக்க வேணுமா வேணாமா உனக்கு?
அம்மா தாயே.
தொக்கு தான். நாளைக்கு உனக்கு ஸ்கூலு வா. நாளைக்கு போய் ஆனுவல் டேல டான்ஸ் ஆடணும் என் பொண்ணு. ஓ ஏ இந்த பக்கமா வாடா சாமியே. இங்க பாரு, கை வர கவுச்சியா இருக்கு. என்னது இந்த வர இரு. வந்துட்டேன்டா. படு படு தூங்கு.
அத்தை வீட்டுக்கு வா.
ம்
அத்தையும் ஆச்சி உட்காந்துருக்காங்க.
தொக்கு வேணாமா? செய்யணும்ல, சமைச்சுதான் வருவான். சும்மா டான்ஸ் ஆடினா எங்க சாப்பிட்டீங்களா? சரி, நான் கிளம்புறேன், பாய். என்னாச்சி? இல்லம்மா தங்கச்சி, ஏதோ ஒரு 12 கிலோமீட்டர் கம்பெனிக்கு போறதுக்கு வண்டி எத்தனை கம்பெனி உள்ள விட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிடணும். ம் ஓகேண்ணா, ஓகேண்ணா, சாப்பிடுங்கண்ணா.
நாங்களும் இன்னும் சாப்பிடல மதியம். இப்பதான் சமைச்சு வச்சுட்டு மொல்லமா தான் சாப்பிடணும். மியா ப்ரோ, சி மியா விஐபி ஹாய். சொல்லுங்க விஐபி, சொல்லுங்கள். ஐயோ, விஐபி ஏன் அழுவுற? உங்க ஷார்ட்ஸ் வீடியோ தவறாம பார்த்து கொண்டிருக்கிறேன். சரியா? Okay Ramkumar, thank you.
அட கடவுளே, இதெல்லாம் ஜாலியா இருக்கு ராம்குமார். நீங்க தான் என்னமோ அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. கஷ்டப்படுறேன் நான். ஜாலியா இருக்கு, நீங்க வேற.